Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட்டு ஃபோர் வரைக்கும் போயிட்டோம். பார்ட்டு ஃபைவ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கடுத்து குதிரைக்கு கண் வைக்க போகிறோம். கீழே இருக்க ஒயரில் ரெண்டு மணி பிளாக் கலர் கோக்கணும், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். ரெண்டு மணி பிளாக் கலர் கோக்கணும், ஒரு மணி ஒயிட் கலர் கோக்கணும்னு சொன்னேன். இந்த மூணாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க. ஒயிட் கலரில் தான், ஒயிட் கலரில் மூணு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது கீழே மூணாவது மணியில் அதே ஒயரு இந்த ஃபஸ்ட்டு கோத்து மணிலையும் விட்டு எடுக்கணும். இப்போ எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஏன்னா இனிமேல் இந்த ரெண்டு பூவில் தான் போட போகிறோம். இந்த ரெண்டு பூவில் தான் ஸ்ட்ரெயிட்டாக போட போகிறோம், இந்த பூவில் இல்லை. அதனால் நம்ம இந்த பூவில் ஒயர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு பூ போடுங்க.
இந்த ஒயரில் மூணு மணி கோத்துட்டு மூணாவது மணியில் கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்னு சொன்னேன். போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். இந்த ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த சைடு மணியில் இந்த ஒயரில் நாலு மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த சைடு ஒயரில் நாலு மணி கோக்கணும்னு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணியில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட போகிறோம். இப்போ இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி பிளாக் கலர் கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் ஒரு பிளாக் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த பிளாக் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த சைடு ஒயரை, அதாவது மேலே இருக்க ஒயரை இந்த பிளாக் கலர் மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த சைடு ஒயரில், இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
கண்ணுக்கு நாலு மணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ரெண்டு ரெட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மேலே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இதே ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த ரெட் கலர் மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து இந்த சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர் ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மேலே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். அதே ஒயரில் ஒரு ரெட் கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கு அடுத்த பூ ஒயிட் கலர்லேயே போடணும். ரெண்டு பூவும் ஒயிட் கலர் தான். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டு பூவும் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த ரெண்டு பூவும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோர்த்து ரைட் சைடு ஒயரை மூணாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அதே ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இதே போல் இன்னொரு சைடு போட்டுக்குங்க. அதான் இன்னொரு பீஸ் ஏற்கனவே போட்டு வச்சுருப்போம், அதில் ஃபுல்லாக இதே போல் போட்டுக்குங்க. இந்த கழுத்து பகுதியிலெல்லாம் ஜாயின் பண்ணும்போது உள்ளெல்லாம் காட்டன் வச்சுக்கிங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வைக்க முடியாது. இதை ஜாயின் பண்ணும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டன் வச்சுட்டே வாங்க. இது வரைக்கும் இங்கெல்லாம் நம்ம இங்கே ஜாயின் பண்ணும்போது வச்சுக்கலாம்.
இந்த ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறது எப்படின்னு ஒரு முறை சொல்லிடுறேன், நல்லா கவனமாக பாருங்கள். இந்த பின்னாடி சைடு ஒரு லைன் போட்டுக்குங்க. அதே போல் இன்னொரு சைடு போடுறீங்களா, அதுலேயும் இன்னொரு பூ போட்டுக்குங்க. நம்ம அஞ்சு பூ போட்டிருப்போம் இல்லைங்களா, இன்னும் ஒரு ஒரு லைன் போடணும், அதை போட்டுக்குங்க. பின்னாடி சைடு மட்டும், முன்னாடி இல்லை, பின்னாடி சைடு மட்டும். அந்த மாதிரி போட்டுட்டு இன்னும் ஒரு ஒரு லைன் போட்டுட்டு ரெண்டு பீஸ் வச்சு நடுவில் ஒரு ஒரு மணி கோத்து ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் கருப்பு கலர் வரும்போது இந்த கருப்பு கலர் வைங்க, அதாவது பிளாக் கலர் வைங்க, ரெட் கலர் வைங்க. இந்த இடம் கழுத்து பகுதி வரும்போது அதே போல் ரெட் கலர் வைங்க, அதே போல் ரெட் கலர் வைங்க. இந்த இடம் வரும்போதெல்லாம் ஒயிட் கலர் வைங்க. இந்த வாய் பகுதி வரும்போதும் இங்கே ஒரு மணி, இந்த பின்னாடி ஒரு மணி ரெட் கலர் வைக்கணும். இந்த ரெண்டு இடம் ரெட் கலர் வைக்கணும். இந்த கழுத்து பகுதி வரும்போதும் ரெட் கலர் வைக்கணும். அப்புறம் அப்படியே வந்ததுன்னா இந்த இடம் வரும்போதும் ஒரு மணி ரெட் கலர் வைக்கணும். இந்த ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணும்போது இந்த இடம் நம்ம சேர்த்து போட்டுட்டோம். இந்த பின்னாடி தான் நம்ம ஒரு ஒரு லைன் கம்மியாக போட்டிருக்கோம். இந்த பின்னாடி ஒரு லைன் போடணும்னு சொல்லியிருக்கேன். இதில் ஒரு ஒரு லைன் போடணும், போட்டுட்டு தான் ஜாயின் பண்ணணும். இது வரைக்கும் ஜாயின் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஒரு ஒரு மணி எக்ஸ்ட்ரா வைக்கணும், அது எப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த வால் போடணும், ஒரு லைன் போடணும். லாஸ்ட்டு பூவில் ஒரு நாலு மணி பூ ஒரு லைன் போடணும். அதுக்கப்புறம் கால் போடுறது, இந்த இடம் ஜாயின் பண்ணுறதெல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை வீடியோவை பொறுமையாக பார்த்து போடுங்க, கண்டிப்பாக புரியும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.